வாடகை வீட்டில் இருப்பவரா நீங்கள்? உங்களுக்கு மத்திய அரசு தரும் 2,50,000. சொந்தமாக ஒரு வீடு இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்நாள் கனவாகும். சமீபத்தில் வெளியான 3BH படம் கூட சொந்த வீடு வாங்குவது எவ்வளவு சிரமம் என்பதை எடுத்துக்காட்டியிருந்தது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் பொதுமக்களின் சொந்த வீடு கனவை நனவாக்கி வருகின்றனர். இந்த கனவை பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் வாழ்வில் நனவாக்கும் நோக்கில் tamil nadu அரசு பல்வேறு வீட்டு வசதி திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. tamil nadu ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், tamil nadu வீட்டு வசதி வாரியம், கலைஞர் கனவு இல்லம் போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளது. மத்திய அரசும் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட நிதியுதவி வழங்குகிறது. வாடகை வீட்டில் வசிப்போர் சொந்த வீடு கட்டும் கனவை நனவாக்கும் வகையில் மத்திய அரசு பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பங்களுக்கு வீடு கட்ட அல்லது வாங்க 2,50,000 வரை நிதியுதவி வழங்குகிறது. இந்நிலையில் பலருக்கும் இந்த திட்டம் குறித்து தெரியப்படுத்த, இந்த திட்டத்தின் பலன்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க அங்கீகார் 2025 என்ற பெயரில் சிறப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் தொடங்கியுள்ளது. மத்திய அமைச்சர் மனோகர் லால் கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி டெல்லியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். முக்கிய அம்சங்கள் என்ன? அங்கீகார் 2025 பிரச்சாரம் செப்டம்பர் 4 முதல் அக்டோபர் 31 வரை 2 மாதங்களுக்கு நடைபெறும். இந்தியா முழுவதும் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த பிரச்சாரம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட வீடுகளின் கட்டுமான பணியை விரைவுபடுத்துவதும், புதிய விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகளை துரிதப்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். குறைந்த வருமான பிரிவிற்கான வீட்டுக்கடன் உத்தரவாத நிதி அறக்கட்டளை திட்டம் குறித்தும் மக்களுக்கு தெரிவிக்கப்படும். யாரெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம்? 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் 2.0 தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் நகர்ப்புறங்களில் வசிக்கும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர், குறைந்த வருவாய் பிரிவினர் மற்றும் நடுத்தர வருவாய் பிரிவினர் ஆகியோர் பயன்பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் வீடு கட்ட அல்லது வாங்க 2,50,000 வரை நிதி உதவி வழங்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் 1.20 கோடி வீடுகள் அனுமதிக்கப்பட்டு அவற்றில் 94.11 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றன. மத்திய அரசின் அங்கீகார் 2025 பிரசாரம் மற்றும் மாநில அரசின் திட்டங்கள் மூலம் tamil nadu டில் மேலும் பல குடும்பங்களின் சொந்த வீடு கனவு நனவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தகுதியுள்ள மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் அல்லது வங்கிகளை அணுகி விண்ணப்பிக்கலாம்.